பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இன்றைக்கு சென்னை சென்றார் நாங்கள் எல்லாருமே இருக்கக்கூடிய பொருளா ஜெயராமண்ண மாவட்ட செயலாளர்கள் அரங்குமா முதலமைச்சர் அந்தராமன் உட்பட எங்களது வெற்றி வேட்பாளர் ராமகர் உட்பட கோபம் பத்து பேரும் இங்கே பங்கேற்க வந்து இன்றைக்கு கோவை மாவட்டத்தில் அதேபோல் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு ரெண்டு நாட்களாக மழை பெய்து கொண்டிருக்கிறது இருந்தாலும் கூட இன்னும் கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குடிநீர் பிரச்சனையெல்லாம் கடந்த முறை ஒரு பத்து நாட்களுக்கு முன்னால் மாவட்ட ஆட்சியரை கூற சந்தித்து குறிப்பாக குடிநீர் பிரச்சனை மற்றும் பல்வேறு பிரச்சனைகள் விதமாக பேசினோம் கோவை மாவட்டத்தில் அம்மாவுடைய அரசு எ எடப்பாடியார் தலைமையில் அந்த எடப்பாடியார் பொழுது அந்த திட்டங்கள் தான் எந்த திட்டங்களுமே இதுவரை வாங்கிட்டு வர குடிநீர் திட்டங்கள் கூட மூன்றாம் கூட்டு குடியிருத்த அப்பொழுது நாம் கொண்டு வந்தோம் இருக்கும்போது அந்த எடப்பாடியார்கள் நிதியுதவி கொண்டு வந்தோம் அந்த திட்டங்களை கூட வேகமாக முடுக்கிவிட்டு விநியோகம் தண்ணீர் விநியோகம் சீரான முறையில் சீர்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் இதுவரையிலும் அதை செய்யலை செய்ய வேண்டும் அதே போல் எந்த நிகழ்ச்சியும் அதிகமாக நடத்த முடியவில்லை ஏனென்றால் தேர்தல் வெட்டியிருக்கிறது அதனால் உங்களை சந்திக்க முடியல பல ஊடகங்கள் ஒரு தவறான செய்திகளை இன்னும் திமுக மற்றும் பல்வேறு கட்சிகள் நம்முடைய ஐடிவி சொல்கிறத நிறைய பரப்பிட்டே இருக்கிறீங்க நே இப்போ வந்து நிறைய பத்திரிகை நம்பர்கள் ஃபோனில் பற்றி பேசுனாங்க நான் பற்றி பேசுவது இன்றைக்கு ஏதாவது டெய்லியும் குறிப்பாக தினமலர் பத்திரிகை உங்களுக்கு நான் புது முன்னாடியே சொல்லியிருக்கேன் நாங்கள்லாம் ஒரு மதிக்கக்கூடிய பத்திரிகையாக இருந்துக்கிறது இன்றைக்கும் அந்த நிர்வாகம் அவங்கள பற்றி இப்போ என்ன நினைக்கிறாங்கன்னு தெரியல நாங்கள் எல்லாம் இதுவெல்லாம் ஆனால் சமீப காலமாக தேர்தல் கொண்டாட்டு ஒரு கட்சியை சேர்ந்து மட்டுமல்ல எங்களை வந்து டெய்லி டேமேஜ் பண்ணுறதே ஒரு பொழுதுபோக்காக வச்சுருக்காங்க இன்றைக்கு என்னுடைய கட்சியை பொறுத்தளவுக்கு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் புரட்சி தலைவி அம்மா அதுக்கு பின்னால் நாங்கள் எல்லாம் தலைவராக எடப்பாடியார் ஏனென்றால் இன்றைக்கு இந்த கட்சியை இந்த ஆட்சியை காப்பாற்றியவர் எடப்பாடியார் புரட்சி தலைவி அவர்கள் அம்மாவுடைய ஆட்சியை உயிரை கொடுத்து அம்மா தமிழ் ஆட்சி கொண்டு வந்தார் பார்த்தீங்கன்னா அவர்கள் முழுமையாக எங்களுக்கெல்லாம் பிரச்சாரம் பண்ணி வெற்றி பெற செய்து உடம்பை பற்றி கொலைப்பட்டது அதுக்கு பின்னால் பல்வேறு சோதனைகள் வரும்பொழுது இந்த ஆட்சியை மீட்டெடுத்து இந்த கட்சியை மீட்டெடுத்து இரட்டை மீட்டெடுத்து இன்றைக்கு சிறப்பான முறையிலே எங்களை பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் நாலு வருடங்கள் கிட்டத்தட்ட இரண்டு மாதங்கள் அற்புதமான ஆட்சி நடத்தினார்கள் பல்வேறு திட்டங்கள் கோவை இருக்கக்கூடிய அத்தனை திட்டங்களும் அம்மாவுடைய ஆட்சியிலே அந்த எடப்பாடி அந்த நிதியுதவி கொண்டு வந்து சேர்த்தாங்க தான் இதுவரை திமுக ஆட்சியில் எதுவுமே செய்ய மூணு வருஷம் முடிஞ்சிருக்கு அதுவே சிறப்பான ஆட்சி வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை மக்களும் முழுமையாக மீண்டும் எடப்பாடியார் முதலமைச்சராக வர வேண்டும் என்று முடிவு செய்து விட்டார் அதே நாடாளுமன்ற தேர்தலும் கூட அந்த கண்டிப்பாக அது வெளிப்பாடு இருக்கும் மிகப்பெரிய வெற்றியை அண்ணா அதிமுக அண்ணன் எடப்பாடியார் தலைமையான கூட்டணி வெற்றி இன்னைக்கு நாங்கள் வந்து எடப்பாடி முதலமைச்சர் இருக்கும் நாங்கள் அமைச்சராக இருக்கும்போது பத்திரிக்கை எங்களை பத்தியே சுற்றி எழுதிட்டு இருந்திங்க நாங்க நாங்கள் எதிர்கட்சி ஆனதுக்கு பிறகு ஒரு சிலர் ஒரு சிலரோட அஜெண்டாவை எழுதுறீங்க நாங்கள் வந்து ரெண்டு மாதமாக கடுமையான தேர்தல் வேலை பார்த்தோம் அதிகமாக முழக்கம் கிடையாது கடுமையான வேலை இப்போ தேர்தல் வந்து பார்த்திங்கன்னா மற்ற பக்கம் தேர்தல் நடக்குது ஒரு கேப்பில் எங்களுக்கு விதிமுறை இருக்கும் வேண்டி கண்ணீர் பண்ணி திறக்கிறோம் மீதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நீ கோயிலுக்கு போகிறோம் டோதிக்குள்ளே சில காலையில் போகிறோம் கொடுபது இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்போது எங்களை எடுத்துகிட்டு எங்களுக்குள்ள பிளவு அதுக்கு தேவையில்லாமல் திமுக இன்றைக்கி பாத்தீங்கன்னா இன்னைக்கு உலகத்திலே ஏழாவது கட்சி இந்தியாவில் மிகப்பெரிய கட்சி இன்றைக்கி எடப்பாடிய தலைமையில் இன்றைக்கு அற்புதமான வீரர்களை போட்டுக் கொண்டிருக்கு ரெண்டு கோடி தொண்டர்களை கொண்ட அற்புதமான கட்சி ஆகவே இதுல எந்த குழப்பமும் கிடையாது எந்த இதுவும் கிடையாது இன்றைக்கி பாத்தீங்கன்னா யார் யார் குழப்பம் பண்ணாங்களோ அவங்கள வெளியே போகிறோம் ஆகவே இன்னைக்கு சிறப்பான முறையில் எடப்பாடிய தலைமையில் இது வந்து ரிசல்ட் வந்து பிரச்சனையா இருக்கு எப்பவுமே எடப்பாடியார வந்து எந்த முடிவு எடுத்தாலும் எங்களால் கலந்துதான் முடிவெடுப்பாங்க பத்திரிகை வந்து ஒரு அதாவது ஒரு பிம்பத்தை ஒரு சில கட்சிகள் தூண்டி விட்டு இப்படி ஒரு உருவாக்க பார்க்கறாங்க ஒரு பிரச்சனை உருவாங்க இதுவுமே அதெல்லாம் நடக்காது கண்டிப்பாக இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தலில் இரநூறு தொகுதிக்கும் வெற்றி பெற்று எடப்பாடி முதலமைச்சர் வருவார் கண்டிப்பாக எங்களுடைய பணி அது எடப்பாடி முழுவதும் வரணும் அதுக்கு முழுமையாக எங்களுடைய பணியெல்லாம் இருக்கும் கண்டிப்பாக அதிகமான தொகுதிகளை இந்த நாடாளுமன்றத்திலே முழுமையாக முழுமையாக இக்கோவை அதேபோல அதே போல் பொள்ளாச்சி திருப்பூர் ஈரோடு நீலகிரி போன்ற தொகுதியெல்லாம் வெற்றி பெறுவோம் நாற்பது தொகுதிகளும் அதிமுக வெற்றி பெறும் எடப்பாடி எட்ட தலைமையில் கண்டிப்பாக சட்டமன்ற தேர்தல் எப்போ வந்தாலும் எடப்பாடி முழுவதில் வருவார் கோவை மாவட்டத்தில் மூணா மூன்றாண்டு காலத்தில் எந்த திட்டம் நடைபெறவில்லை இன்னைக்கு திமுக ஆட்சியில் கண்டிப்பாக எடப்பாடையார் மீண்டும் வந்து விடுபட்ட திட்டங்களை செய்யா திமுக ஐயா திட்டங்களை எல்லாம் மீண்டும் நாங்கள் கோவை மாவட்டத்தில் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளர் அனைவருக்கும் நன்றி ஆனால் அது தனியாக அணியாமல் புரிஞ்சு போவாங்க தனியாக நிடப்பாளையார் வந்து தனியாக ஒதுகிட்டு மற்றவர்கள்லாம் வந்து சேர்ந்து மீண்டும் தனியாக ஒரு அணியம் சசிகலா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு மீடியம் ஓபீஸில் என்ன அப்படின்னா இந்த பிரச்சனை வந்து இதை கிளப்பிடுறது யாருன்னு கேட்குறேன் தயவு செஞ்சு இந்த அப்படி ஒன்று அற்புதமாக எடப்பாடியார் தலைமையில் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட்டணி அமைச்சார் இன்னைக்கு சிறப்பாக அந்த எடப்பாடியாரோட பிரச்சாரம் போல் எந்த தலைவரும் பிரச்சாரம் பண்ணல இன்னைக்கு அவ்வளவு மக்கள் வந்து எடப்பாடியாரோட பிரச்சாரத்தை ஏற்றுட்டாங்க அவ்வளவு கூட்டம் இன்னைக்கு இன்னைக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றி அஇஅதிமுக தலைமையில் எடப்பாடியே தலைமை வெற்றி பெற போகிறோம் ஆகவே இதில் வந்து வெற்றி இடம் போட்டுருக்குறோம் இன்னைக்கு வெற்றி நிலை எடப்பாடி தலைமையில் போட்டிருக்கிறோம் இதில் மற்ற கேள்விக்கு இடமில்லை இந்த கேள்வி கேட்கறது யாரு இந்த பிரச்சனை கிளம்புறது யாரு ஆகவே இதெல்லாம் இதுக்கெல்லாம் முடிவு தேர்தல் வெற்றி எடப்பாடி தலைமையில் மிகப்பெரிய வெற்றி பெறுவோம் இதெல்லாம் பதிலாக இருக்கும் ஆனால் வந்து இந்த பிரச்சனையை தான் எழுதுறீங்க எங்களுக்குள்ளெல்லாம் பிரச்சனை நாங்கள்லாம் தேர்தல் வேலை பார்த்து எல்லாம் அமைதியாக இருக்கிறோம் இப்போ வேலைகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறேன் காட்டி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஃபேமிலியோடு இருக்கிறோம் இன்னைக்கு பன்இி பண்றதுக்கு போகிறோம் கட்சிக்காரர் வீட்டுக்கு போகிறோம் கோயில் பார்த்தீங்கன்னா நிறைய கோவில் விசேஷங்கள் இருக்குது அந்த கோயிலுக்கு சென்று போயிட்டு இப்படி ஒரு போயிட்டு இருக்கு இதுல வந்து பாத்தீங்கன்னா பத்திரிகை வந்து ஒரு சில ஊடகங்கள் பாத்தீங்கன்னா இதை அப்படியே கிளப்பி இந்த வாட்ஸ்அப்ல போடுறது குட்டில் போடுறது அப்படியே ஒரு பிம்பத்தை உருவாக்குறீங்க இதுக்கு வேற பாத்தீங்கன்னா ஆமா அதே போல இன்னைக்கு திமுக இன்னும் மற்ற கட்சிகள் இப்போ இதுக்கு டிஃபெண்ட் போடுறாங்க எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு அதெல்லாம் போடுறதே இல்லை இது திரும்பி திரும்பி சுத்தி சுத்தி நான் திமுக பேர சொன்னா எடப்பாடியார் பேர சொன்னாதான் பத்திரிகை பேப்பரே வந்து பாத்தீங்கன்னா மக்கள் வந்து படிப்பாங்க இருக்காங்க எழுதுறாங்க அப்படின்னு இன்னைக்கு எங்களோட பேசிட்டு இருக்கும்போது தம்பி நம்மளை சொன்னாதான் நம்மள எழுதினா தான் அவங்களுக்கு என்ன பத்திரிக்கை விற்கும் போது அதாவது எழுதுறாங்க சொல்லிட்டு போனாங்க கண்டிப்பாக திமுக பொறுத்த அளவுக்கு எடப்பாளையர் தலைமையில வெற்றி அடை போடுகிறது இருபத்தி ஆறுல எடப்பாளையர் தலைமையில இருபத்தாறு இருபத்தி ஆறு வருங்கிற அண்ணன் இருபத்தி ஆறு மட்டும் இல்ல எப்ப சட்டமான தேர்ந்தெழுந்தாலும் கண்டிப்பா எடப்பாளையர் தலைமையில மிக பெரிய வெற்றியை பெற்று மீண்டும் அம்மாவுடைய ஆட்சி அமையும் அப்பொழுது கோவை மாவட்டத்திற்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும் கோவை மாவட்டத்தில் எதுவுமே நடக்கல மீண்டும் விடுபட்ட திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் நன்றி வணக்கம்